கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனம். கள்ள நாவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும், இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டாக்கும். சமீப நாட்களிலே பொய் நாவை குறித்து தியானித்திருக்கிறோம். இங்கே இந்த வசனத்தின் முற்பகுதியில கள்ள நாவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும். ஏமாற்றுதலை செய்த மக்கள் திரும்பி பழிவாங்க எத்தனிப்பார்கள் என்பதைத்தான் இது காண்பிக்கிறது. இதன் பிற்பகுதியிலே நாம் பார்க்கிற வார்த்தை, இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டாக்கும். இச்சகம் அப்படி என்று சொன்னால் ஒரு கம்ஃபர்டபுள் டாக், நான் எதை விரும்புறேனோ அதை பேசுற ஒரு வார்த்தை, என் மனம் மகிழ்ச்சியாய் இருப்பதற்காக பேசுகிற வார்த்தை, அது உண்மையை பேசுகிற வார்த்தை அல்ல. இச்சகம் பேசுதல் என்பது உண்மை பேசுதல் அல்ல, இது முகஸ்துதி. தன் காரியத்தை சாதிக்க எடுத்துக்கொள்கிற காரியம். அந்த காலத்துல சொல்லுவாங்க ஒரு பழமொழி மாதிரி, இந்த இன்றைக்கு புழங்குகிற அளவுக்கு பணப்புழக்கம் இல்லாத காலத்துல ஒரு சிலரிடத்துல எப்பொழுதும் பணம் இருக்கும். அவர்களை பார்த்து தன் தேவையை சந்திக்கும்படியாக பண உதவி பெறும்படியாய் செல்லும் பொழுது சொல்லுகிற வார்த்தை, கடல் தண்ணியே வத்துனாலும் வத்து உங்க கையில காசு வத்தாதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிம்பாங்க. உடனே அவர் மகிழ்ச்சி அடைஞ்சு, பரவாயில்ல, நல்ல நம்மளை குறிச்சு ஒரு மதிப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு அவங்களுடைய தேவையை சந்திக்க முற்படுவார்கள். முகஸ்துதி. அந்த முகஸ்துதி தருகிற வெகுமதியாக காரியங்களை சாதிக்கிற ஒரு நிலை. Flattery means cheating, ஏமாற்றுதல். எப்படியெல்லாம் வார்த்தைகளை ஜாலங்களை போட்டு ஒரு மனிதனை நான் நிர்மூடனாக்க முடியுமோ, ஒன்றும் இல்லாதவனாக்க முடியுமோ, அவனை முட்டாளாக்க முடியுமோ, அப்படியெல்லாம் செய்கிற செயல்பாடுகள் தான் இங்கே வருகிறது. Flattering mouth, இச்சகம் பேசும் வாய். இன்றைக்கு அநேக இடங்களிலே அரசியல்வாதிகளிடத்துல ஒருவனை ஏமாற்றி பணம் பறிக்க விரும்புகிற மத்தியில வியாபாரத்தனம் நிறைந்த மக்களிடத்துல ஒரு நேர்த்தியான காரியங்களை பார்க்க முடியும். நீங்க ஒரு துணி கடைக்கு போனீங்கன்னா எந்த துணியும் கெட்ட துணியும் விற்கிறவங்க சொல்லவே மாட்டாங்க. இது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க.
அப்படியா அப்படின்னு டக்குன்னு மேலே மேலே எடுத்து வச்சு காமிச்சாங்கன்னாக்க நம்ம ஒருவேளை மகிழ்ந்து பரவாயில்ல இது நல்லா இருக்குன்னு அவரே சொல்லிட்டாரு அப்படின்னு நினைச்சு. அவருடைய business tactics, it will damage the trust. நான் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் அது துணியை கூலி கொடுத்து தச்சு துணியை போட்டு தண்ணியில் நினச்சி பார்த்தோன்னே அது தன்னுடைய குணத்தை காண்பிக்கும் பொழுது எனக்கு அந்த விற்ற அந்த கடைக்காரன் முன் வருவார். முகஸ்துதி, it will spoil the or damage the trust. எந்த நம்பிக்கை வைத்து நாம் எடுத்துக்கொண்டு வந்தோமோ அதை இழக்க செய்துவிடும். வேதத்துல நீதிமொழிகள் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல, முகஸ்துதி செய்பவன் கால்களுக்கு வலை விரிக்க தீவிரிக்கிறான். கால்களுக்கு வலை விரிக்க தெரிகிறான். இன்றைக்கும் அழகா சொல்லுவாங்க, சுகர் கோட்டிங் வேர்டுமாங்க. இந்த சுகர் கோட்டிங் வேர்டுனா இனிமையா இருக்கும், ஆனால் ஆழத்துல அதுல ஒன்றும் இருக்காது. சின்ன வயசுல படிச்ச ஒரு கதை உண்டு. ஒரு ஆற்றிலே ஒரு முதலை இருந்தது, மரத்துல ஒரு குரங்கு இருந்தது. இந்த நாவல் பழம் சீசன் வந்த பொழுது அழகா குரங்கு நாவல் பழம் சாப்பிட்டு விட்டு இந்த குரங்குக்கும் சில நாவல் பழங்களை கொடுத்ததா மிகுந்த மகிழ்ச்சி சாப்பிட்டது. முதல் நினைச்சது, இவ்வளவு அருமையான டேஸ்டான பழத்தை சாப்பிட்ற இந்த குரங்கனுடைய ஈரல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் இது தந்திரமாக நயவஞ்சகமாக பேசி அந்த முதலையினுடைய முதுகிலே தன்னை குரங்கை ஏற்றிக்கொண்டு ஆழத்தில் சென்று அடித்து சாப்பிடலாம் என்று நினைத்தது. போகிற வழியில இவ்வளவு நாள் சாப்பிட்டதனுடைய நன்றி கடனாக உண்மையை சொல்ல ஆரம்பித்தது. அப்போ இந்த குரங்கு நினைத்து, இதுல இருந்து எப்படி நான் தப்பிப்பது? ஐயோ, நீ முதல்ல இதை சொல்லியிருக்க கூடாதா? என் ஈரல் தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் அதை மரத்துல கிளையில காய போட்டு வந்தேனே, நான் வந்தீங்கன்னா உனக்கு எடுத்து கொடுத்துறேன் அப்படின்னு, நீ என் நண்பன் அல்லவான்னுச்சு. அந்த வார்த்தையை கேட்டு மயங்கின முதல்ல திரும்ப கரையில கொண்டு வந்து விட்டுச்சு. குரங்கு தப்பிச்சிடுச்சு. ஏமாற்ற நினைத்த அதே வார்த்தையை கொண்டு குரங்கு தன் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொண்டது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் தன்னை இந்த உலக வாழ்க்கையில இச்சகம் பேசுகிற வாயை உடையவனாக அல்ல, இறைவனுடைய உண்மை தன்மைகளை விவரிக்கிறவனாக நான் வாழ முற்படும் பொழுது இறை அருள் நிறைவுகளை கொடுத்து காத்துக்கொள்ளும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் தர ஆண்டவற்றை மன்றாடுவோம், ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் இச்சகம் பேசுகிற வாயுடைய பிள்ளைகளாய் காணப்படாதபடிக்கு உம்முடைய சத்தியத்தை பேசுகிற வாயுடைய பிள்ளைகளாய் காணப்பட உதவி செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.